சில வருடங்களுக்கு முன்பு ஒரு முறை ரஷ்யா சென்று வந்தேன். ஒரு 5 நாட்கள் அங்கேதான் இருந்தோம். கிரெம்ளின், அங்கேதான் விளாடிமிர் புட்டின் அவருடைய மாளிகை, அதன் அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் சுற்றி பார்த்தோம். ஒரு முறை மகாத்மா காந்தி ரஷ்யா வந்திருந்த பொழுது அங்கே ஒரு சிறந்த பொயட் இருந்தார். அவருடன் பேசிக்கொண்டிருந்த பொழுது கையிலே ஒரு புத்தகம் இருந்தது. அது என்ன புத்தகம் என்றால் திருக்குறள். தமிழில் இருந்து ரஷ்ய மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. இது என்ன புத்தகம் என்று காந்தியிடம் கேட்டபொழுது அவர் சொன்னார், இது உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய திருக்குறள் என்று சொல்லும் பொழுது எனக்கு அதை பற்றி தெரியவே தெரியாது என்று நான் இந்தியாவிற்கு சென்று, அப்பொழுது இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிற்கு சென்று, சென்னை மாகாணம் சென்று இந்த தமிழை நான் கற்றுக்கொள்வேன், அதன் மூலமாக நான் படிக்க விரும்புகிறேன் என்று சொன்னார் அந்த பொயட். ரொம்ப சிறப்பான ஒரு கவிஞர். சட்டென்று அவருடைய பெயர் எனக்கு ஞாபகம் வரவில்லை. புகழ்பெற்ற பாடலாசிரியர், கவிதை.
அதுபோல வங்காளத்தில் இருந்த ரவீந்திரநாத் தாகூர் நோபல் பரிசு பெற்றவர். இதையெல்லாம் படிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதையும் படித்தேன். எனவே தமிழின் பெருமையை உலகளவு தெரிந்துள்ளார்கள். ஆனால் சிலர் அதை குறைத்து மதிப்பிடுகிறார்கள். உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ். இலக்கியமும் இலக்கணமும் உலகெங்கிலும் தமிழர்கள் பேசக்கூடிய ஒரு மொழியாக தமிழர்கள் அங்கே வாழ்ந்து வருகின்றார்கள். பல நாடுகளில் தமிழர்கள் வாழ்கின்றனர். எல்லாம் புலம்பெயர்ந்தவர்கள்தான். தமிழ் பிறந்த இடம் தமிழ்நாடுதான். தமிழ்மொழி தாய்மொழி. என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் அந்த போயட் பற்றி தெரிவிக்கிறேன். அந்த கவிஞர் லியோ டால்ஸ்டாய் ஞாபகம் வந்தது, அதை சேர்த்து விட்டேன். அவரிடம்தான் மகாத்மா காந்தி திருக்குறளை பற்றி சொன்னார். லியோ டால்ஸ்டாய் அவருடைய அந்த கவிதைகளை நான் படித்துள்ளேன். மிக்க மகிழ்ச்சி.